ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரியம் செஞ்சுருக்கிறோம். என்னென்னா, நல்லதே நடக்கும் அறக்கட்டளை அவங்க கூட இணைந்து நாங்கள் Helping Hands இல் ஒரு மூணு பேர் சேர்ந்து சேலத்தில் ஒரு பாட்டியை வந்து நல்லபடியாக அடக்கம் செஞ்சுருக்கோங்க. அந்த பாட்டி இறந்து நாலு நாள் ஆச்சுங்க. நாலு நாளாக வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் இது வரைக்கும் வரல அப்படிங்கிறதுனால எங்களுக்கு நல்லதே நடக்கும் அறக்கட்டளை தலைவர் இந்த தம்பி மூலியமாக எங்களுக்கு விவரம் தெரிய வந்ததுங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களும் நாங்களும் இணைந்து இந்த நல்ல காரியத்தை செஞ்சுருக்கோங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துட்ருக்குறீங்க. இந்த மாதிரி உலகத்தில் பிறந்தவங்க யாருமே அனாதை கிடையாதுங்க.
ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே.
எங்களால் நேரில் போக முடியல அப்படிங்கிறதுனாலும் நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் பாட்டியோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோங்க. அதேமாரி நீங்களும் நல்லபடியாக ப்ரே பண்ணிக்கோங்க. எங்களோட சர்வீஸ் ஃபுட்டு கொடுக்குறோம் மந்த்லி மந்த்லி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சமூகத்தில் புதுசாக ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பணியை வந்து நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. நாங்கள் அங்கே இல்லைங்கிற குறையே இல்லைங்க. தம்பி முன்னிருந்து எல்லாமே நல்லபடியாக செஞ்சுருக்காப்புல. இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோங்க. எங்கள் பணி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்தவங்க யாருமே அனாதை கிடையாதுங்க. இந்த பணி செய்வதன் மூலம் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாதுங்க. நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இறங்கியிருக்கோங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.